எண்பத்தி நான்கு பள்ளிகளை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொள்கிறார் கலந்துக்கிட்டு இருக்காங்க.
ஒவ்வொரு வருடமும் இவ்வாறான அல் அறிவியல் விழா மாணவர்களிடையே சயின்ஸ் அந்த அறிவியல் விஷயத்தில் சிறப்பாக செயல்பட ஒரு உறுதுணையாக இருக்கு.
இந்த சயின்ஸ் ஃபேருக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னுக்கே எங்களுக்கு என்னோட ஆசிரியர்லாம் பயிற்சி கொடுத்துட்டாங்க. இந்த சயின்ஸ் ஃபேருக்கு எங்கள் ஆசிரியரும் எங்கள் அம்மா அப்பாவும் நிறைய ஒத்துழைப்பு கொடுத்துருந்தாங்க.
இந்த ஆன்சர்ஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு தெரியாத கேள்வியெல்லாம் வந்துச்சு. ஆனால் எப்பயும் நாங்கள் செஞ்சிட்டோம்.
வணக்கம், நான் நாகலிங்கம் அழகேந்திரன், பேரா மாநில அறிவியல் விழாவின் ஒருங்கிணைப்பாளர். பேரா மாநிலத்தை எடுத்துக்கொண்டால இந்த மாநிலத்தில் இது வரைக்கும் அதிகமான பள்ளிகள், அதாவது தேசிய ரீதியில் நடக்கிற எல்லா மாநிலங்களும் நடக்குது. ஆனால் இந்த நம்மளுடைய இந்த பேரா மாநிலத்தில் தான் அதிகமான பள்ளிகள் வந்து கலந்து கொள்கின்றார்கள். இது வந்து மாணவர்களிடையே அறிவியல் செயற்பாங்கு திறனை மேம்படுத்தவும், அவங்கக்கிட்ட இருக்கிற அறிவியல் ஆர்வத்தை, அறிவியல் பாடத்தின் மேலே உள்ள ஆர்வத்தை மேலோங்கவும் செய்யுது. இந்த ஆண்டு நிறைய மாணவர்கள் எண்பத்தி நான்கு பள்ளிகளை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொள்கிறார் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இதற்காக முழு ஒத்துழைப்பு கொடுத்த நமது பேரா மாநில தலைமை ஆசிரியர் கழகத்திற்கு நான் இந்த வேலையில் நன்றி சொல்லி விரும்புகிறேன். இது மட்டும் இல்லாமல் இதற்காக பாடுபட்டு இவ்வளவு நாளாக மாணவர்களை திறன்பட அவர்களுக்கு வந்து பயிற்சி அளித்த ஆசிரியர்களுக்கும் இவ்வேளையில் நான் நன்றி சொல்ல விரும் கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் இந்த மாணவர்களை இந்த மாதிரியான போட்டிகளுக்கு அனுப்ப தயாராக இருக்கின்ற இந்த பெற்றோர்களுக்கும் அந்த பள்ளியின் நிர்வாகத்திற்கும் நான் கண்டிப்பாக ஒரு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டாக வேண்டும். அடுத்ததாக இந்த போட்டி இனிதே முடியாமல் அடுத்து தேசிய ரீதியிலான போட்டிக்கும் இந்த மாணவர்கள் பங்கெடுப்பாங்க. அவர்கள் பேரா மாநிலத்தை பிரதிநிதித்து கண்டிப்பாக வெற்றியாளர்களாக வருவாங்க என்று நம்பிக்கையுடன் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஜேகேடி துன் சம்பந்தன் தமிழ் பள்ளி சுமேஸ்வர் பேராக்கிலேருந்து வந்திருக்கோம். எங்கள் பள்ளி மாணவர்கள் ஐந்து பேர் இந்த அறிவியல் விழாவில் கலந்து கொண்டிருக்காங்க. ஒவ்வொரு வருடமும் இவ்வாறான அல் அறிவியல் விழா மாணவர்களிடையே சயின்ஸ் அந்த அறிவியல் விஷயத்தில் சிறப்பாக செயல்பட ஒரு உறுதுணையாக இருக்கிறது. அவர்கள் அவர்கள் இந்த ஆராய்ச்சிகளில் ஈடுபடுவதற்கு ஆர்வம் காட்டுவதற்கும் இது ஏதுவாக இருக்கின்றது. ஆகவே இந்த நிகழ்வு தொடர்ந்து வருடம் வருடம் நடைபெற அனைவருக்கும் வாழ்த்துகின்றேன். நன்றி.
வணக்கம், என் பெயர் பவிஷா நாயர். நான் எஸ்ஜேகேடி மகாத்மா காந்தி பள்ளியிலிருந்து வரேன். இன்னைக்கு வந்து நான் இந்த சயின்ஸ் ஃபேருக்கு வந்திருக்கேன். இந்த சயின்ஸ் ஃபேருக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னுக்கே எங்களுக்கு என்னோட ஆசிரியர்லாம் பயிற்சி கொடுத்துட்டாங்க. இந்த சயின்ஸ் ஃபேருக்கு எங்கள் ஆசிரியரும் எங்கள் அம்மா அப்பாவும் நிறைய ஒத்துழைப்பு கொடுத்துருந்தாங்க. இந்த சயின்ஸ் ஃபேர் போட்டி வந்து சிம்பிளாக சுலபமாகவும் இருந்துச்சு, கடினமாகவும் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் வந்து சிம் சுலபமாக செஞ்சிட்டோம்.
அப்புறம் இந்த அனுபவம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நன்றி, வணக்கம்.
என் பேர் தான்வி, என் தகப்பனார் பேர் பிரசாந்த். இதுதான் என் ஃபர்ஸ்ட் டைம் இந்த சயின்ஸ் ஃபேர் வந்ததுக்கு. இந்த ஆன்சர்ஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு தெரியாத கேள்வியெல்லாம் வந்துச்சு. ஆனால் எப்பயும் நாங்கள் செஞ்சிட்டோம். நாங்கள் வந்து ரெண்டு வாரத்துக்கு ட்ரைனிங் எடுத்தோம். நன்றி.